யோவான் எழுதின புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க. நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ பிதா மகிமைப்படும்படிக்கு அதை செய்வேன் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. இப்ப இயேசுவின் நாமத்தினாலே கேட்கணும்னு சொன்னா இயேசுவின் நாமத்தை கொண்டு வேற காரியத்தை கேட்க முடியாது. அல்லேலூயா. இப்ப இயேசு நாமத்தை கொண்டு தங்கம் தாரோன்னு கேட்டா கிடைக்காது. அல்லேலூயா. அப்ப அதனுடைய காரியம் என்னென்று சொல்லி விளங்குற, இயேசுவின் நாமத்தை கொண்டு கேட்கணும்னு சொன்னா இயேசுவின் வார்த்தையை கொண்டு கேட்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவின் வார்த்தை என்று சொல்லப்பட்ட வசனத்தை கொண்டு கேட்கணும். அல்லேலூயா. அப்போ பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்த இல்லைன்னு சொன்னா வேத வசனம் குறைபடுகிறது. அல்லேலூயா. இப்ப வேத வசனம் குறைபடும் பொழுது உண்மை இல்லாமல் இருக்கிறது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அதன் கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள், அவர் அதிகமாய் தேவனுடைய வார்த்தையை பிரதிபலிக்கிறவராயிருந்தார். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையின் சுருளை வாசிக்கிறவராயிருந்தார். அல்லேலூயா. இப்ப எத்தனை பேர் இடத்துல உண்மை இருக்கு? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நம்ம இடத்துல எத்தனை பேர் இடத்துல உண்மை இருக்கு? உண்மை இல்லாவிட்டால் தேவனுடைய வார்த்தை நம்மிடத்துல இல்லை. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை நம்மிடத்தில் இருந்தால் அவருடைய நாமத்தினால் கேட்கும் பொழுது அவர் என்ன செய்கிறார்? பரிசுத்த ஆவியானவரை கொண்டு வழி நடத்துகிறார். அல்லேலூயா. ஒரு மனுஷன் பரிசுத்த ஆவியாலே கொண்டு வழி நடத்தப்படுவார் என்று சொன்னால் கிறிஸ்து அவனோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. கிறிஸ்து ஒரு மனுஷனோடு கூட இருந்தால் அவருடைய அபிஷேகம் அந்த மனுஷனோடு கூட இருக்கிறது. அந்த அபிஷேகம் இருந்தால் மகிமை உண்டாயிருக்கிறது. மகிமை உண்டால் உண்மை உண்டாயிருக்கிறது. கரங்கள் உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. சத்தியமும் கிருபையும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருக்கிறது. அல்லேலூயா.